தேவக்கோட்டை ஆனந்தா கல்லூரியில் 20வது விளையாட்டு விழா. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ஆனந்தா கல்லூரியில் 20வது விளையாட்டு விழா கல்லூரியின் செயலர் அருட்தந்தை முனைவர் ஜெபாஸ்டின் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கல்லூரியின் முதல்வர் அருட்தந்தை முனைவர் ஜான் வசந்தகுமார் வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட சேது பாஸ்கரா விவசாய கல்லூரியின் நிறுவனர் முனைவர் சேதுகுமணன், காரைக்குடி டிவிஎஸ் நிறுவனத்தின் இயக்குநர் சந்தியாகு ஆரோக்கியம், அமராவதி புதூர் சார்பு காவல் ஆய்வாளர் பிரணீதா ஆகியோர் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். அப்போது அவர்கள் கூறுகையில், மாணாக்கர்கள் உடல் வலிமை, மன வலிமை, மகிழ்ச்சியோடு வாழ வழிவகுப்பது விளையாட்டாகும் என்றனர். மேலும் மாணாக்கர்கள் வாழ்வில் சாதனை படைத்தவர்களின் வாழ்வியல் பதிவுகளை முன்மாதிரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். பல்கலைக்கழக அளவில் மட்டுமல்லாமல் தேசிய அளவில் நடைபெறும் போட்டிகளிலும் கலந்து கொண்டு வெற்றி பெற முயற்சிக்க வேண்டும் என்று சிறப்புரை நிகழ்த்தினார்கள். விளையாட்டுப் போட்டியில் வணிக கணினி பயன்பாட்டுவியல் துறை முதல் பரிசும், வணிகவியல் துறை இரண்டாம் பரிசும் பெற்றனர். தனிநபர் ஆண்கள் பிரிவில் இரண்டாம் ஆண்டு வணிக கணினி பயன்பாட்டுவியல் துறை மாணவர் ஹரிஸ் ஆதித்யா முதல் இடமும், மாணவிகள் பிரிவில் மூன்றாம் ஆண்டு வேதியியல் துறை மாணவி பவதாரணி முதல் இடமும் பெற்றனர். பின்பு மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இறுதியாக கல்லூரியின் வணிகவியல் துறை உதவி பேராசிரியை பிரியங்கா நன்றி உரை கூறினார். இந்நிகழ்வில் தேவக்கோட்டை ஸ்ரீ சேவுகன் அண்ணாமலை கல்லூரியின் முதல்வர் நாவுக்கரசர், உடற்கல்வி இயக்குனர் முனைவர் லூர்துராஜ், புனித மரியன்னை மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் அருட்சகோதரிகள், காஸ்மாஸ் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள், கல்லூரியின் துணை முதல்வர்கள், இருபால் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்விற்கான ஏற்பாட்டினை கல்லூரியின் உடற்கல்வி இயக்குனர் ஜெனோராஜி செய்திருந்தார். இந்நிகழ்விற்கான ஏற்பாட்டினை கல்லூரியின் உடற்கல்வி இயக்குனர் ஜெனோராஜி செய்திருந்தார்.